சூரனை சம்ஹாரம் பண்ணிட்டு வந்தாரா? வந்த உடனே என்ன பண்ணார்? பஞ்சலிங்கம் வச்சார். எதுவா இருந்தாலும் அப்பாவை பூஜை பண்ணினா அத்தனை தோஷமும் போயிடும். அதனால பஞ்சலிங்கம் வைக்கிறார். ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யாஜதம், அஞ்சு லிங்கம் வைக்கிறார், பூஜை பண்றார். இப்படி அர்ச்சனை பண்ணிட்டே இருக்கும்போது தேவர்கள் வந்து சுவாமின்னு கூப்பிட்டாங்க. சுவாமினாலே முருகன் தான். சுவாமிங்கிற பேருக்கு சொந்தக்காரரே அவர் மட்டும்தான். அதனால்தான் அவருக்கு பேர் சுவாமிநாதன். அவர் இருக்கிற மேல சுவாமி மேல இப்படி சுவாமின்னு கூப்பிட்ட உடனே முருகப்பெருமானுக்கு என்ன யோசனை வந்துதான், இப்பத்தான சூரனை சம்ஹாரம் பண்ணினோம், மறுபடியும் ஏதாவது அசுரால்கிட்ட மாட்டிக்கிட்டாங்களோ என்னவோ தெரியலையேன்னு இப்படி கையில பூ வச்சிருந்தாரா இல்லையா, அந்த பூவை சுவாமிக்கு வைக்கிற நேரம் கூட தாமதிக்கலையா திருச்செந்தூர் முருகன். அப்படி அந்த பூவோட அப்படி திரும்பி காட்சி கொடுத்தார். அதனாலதான் அவர் கையில ஒரு பூ இருக்கும். அவருக்கு பேர் பூஜா மூர்த்தி.
ஏறுமயிலேறி விளையாடும் முகமொன்றே, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகமொன்றே, கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகமொன்றே, குன்றுருவவேல் வாங்கி நின்ற முகமொன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகமொன்றே, வள்ளியை மணம் புணர வந்த முகமொன்றே, ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலமர்ந்த பெருமாளே.
சூரபத்மனுக்கு எதிரான போரில் முருகப்பெருமான் வெற்றி பெற்று தேவர்களின் துயரை தீர்த்ததால் இந்திரன் தன் மகள் தேவானையை முருகனுக்கு திருமணம் செய்து வைத்தார். மேலும் தேவ மயிலாகவும் மாறி முருகனுக்கு சேவை செய்தார். முருகன் தெய்வானை திருமணம் முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்தில் இனிதே நடந்தது. திருமண விழாவில் பிரம்மா விவாக காரியங்கள் நிகழ்த்த, சூரிய சந்திரர்கள் ரத்ன தீபங்கள் தாங்கி நிற்க, பார்வதி பரமேஸ்வரர் பரமானந்தம் எய்தி நிற்க, இந்திரன் தெய்வானையை தாரை வார்த்து கொடுத்தாராம். கந்த சஷ்டி விரதம் கடைபிடிப்பவர்கள் திருக்கல்யாணத்தை பார்த்து விரதத்தை நிறைவு செய்வது ஒரு முக்கிய வழிபாட்டு முறையாகும். முருகனின் இந்த திருக்கல்யாண நிகழ்வை காண்பது வீட்டில் மகிழ்ச்சியையும் செல்வத்தையும் பெருகச் செய்யும் என்பது நம்பிக்கை.